Audio Jungle.
பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சட்டமன்றத்துல பேசுறாரு. இங்க இந்த திமுகவுல இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களும் சரி, அமைச்சர்களும் சரி, தெளிவில்லாம இருக்கிறாங்க, பெரிய உளறல்ல இருக்கிறாங்கிறதுக்கு இதெல்லாம் தான் ஒரு எடுத்துக்காட்டு. அவர் என்ன பேசுறாருங்கிறது அவருக்கு தெரியுதா என்னங்கிறதே தெரியல. திமுக ஆட்சிக்கு வந்த போது தமிழ்நாடு எப்படி இருந்தது, இந்த சமூகம் எப்படி இருந்தது அப்படின்னு அவரே கேட்கிறாரு. அப்புறம் மக்கள் சொன்னாங்களாம், நம்ம உயிரை காப்பாத்தியது முக கவசமும் மூக்கா வம்சமும் சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இந்த முக கவசமும் மூக்கா வம்சமும் எங்க இருந்து வந்துச்சு? கொரோனாவில தான் நம்ம முக கவசம் போட்டிருந்தோம். அப்ப அது அதிமுக ஆட்சி, திமுக ஆட்சி இல்ல. இவர் வந்து இப்ப திமுக ஆட்சி 2021 வந்தார். அப்ப எங்க முக கவசம் இருந்தது, மூக்கா வம்சம் இருந்தது? எவ்வளவு பெரிய உளறல் இது! சட்டமன்றத்திலே உளர்றாரு. இப்படி தப்பும் தவறுமா பேசக்கூடியவர்கள், எந்த புள்ளி விவரமும் இல்லாதவர்கள் தமிழகத்துக்கு, அதுவும் கல்வித்துறை அமைச்சராக இருந்தா, பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருந்தா எப்படி இந்த பள்ளி கல்வித்துறை உருப்படும், எப்படி நல்லா ஆகும்? அதனாலதான் அதுல என்ன அந்த கொஸ்டின் பேப்பர்ல கூட கருணாநிதியை பத்தி அவங்க கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அவருடைய இலக்கிய தமிழ் என்ன, அவருடைய கலைத்துறை தமிழ் என்னன்னு கேள்வி கேட்கிற நிலைமை வந்ததுக்கு காரணமா அதுதான். இதெல்லாம் இப்படிப்பட்டவர்களெல்லாம் அமைச்சராக இருந்தால் தமிழக மக்களுடைய கல்வி நலன் எப்படி இருக்குங்கிறத நீங்க எண்ணி பார்க்க வேண்டும். கண்டிப்பாக வருத்தத்துக்குரியது. மக்கள் மாற்றத்தை எதிர்பார்த்து. அதே போல நீங்க பாத்தீங்கன்னா இப்ப இந்த நீட் எக்ஸாமினேஷன் நடந்தது. அதுல ஒரு பெண், அதாவது இப்ப சின்ன பிள்ளை அவங்க, அந்த பெண் வந்து எக்ஸாம் எழுத வர்றாங்க, பரீட்சை எழுத வர்றாங்க. அவங்களுடைய கம்ப்ளீட் அவங்க மேல போட்டிருந்த மேலாடையில இருக்கிற அனைத்து பொத்தான்களையும் அந்த பட்டன்களையும் அகற்றணும் அப்படிங்கிறாங்க. எவ்வளவு பட்டன் அகற்றுவீங்க, என்ன பண்ண முடியும், இல்லைன்னா ட்ரெஸ்ஸை மாத்தணும்னு அங்கே வந்து சமயோசிதமாக யோசிச்ச ஒரு காவல்துறையை சார்ந்த பெண்மணி, காவல் அதிகாரி அவங்க உடனே அந்த பொண்ணை தாய் உள்ளத்தோட டக்குன்னு தன்னுடைய மோட்டர் பைக்கில் ஏத்திக்கிட்டு போய் புதுசா வேற ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்து கொண்டாந்து அவங்கள எழுத வைக்கிறாங்க. அப்ப அந்த பெண்ணுடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும், அந்த மாணவியுடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும், அந்த நேரத்துல அவங்களுடைய மனோநிலை எவ்வளவு பதட்டத்துல இருந்திருக்கும். நம்ம எக்ஸாம் எழுத முடியாம போயிருமே, நம்ம இவ்வளவு காலம் படிச்சது கொண்டதெல்லாம் வீணா போயிடுமே, ஒரு வருஷம் காத்து கிடக்கணுமே, அடுத்த எக்ஸாமுக்கு எழுதணுமே அப்படிங்கிற அந்த மனோநிலையில என்னவாக துடு துடிச்சிருக்கும் அந்த மாணவி. அப்படிப்பட்ட ஒரு சூழல் வந்து தமிழக கல்வித்துறை தான் இதை பார்க்கணும். என்னென்ன அதுல வந்து என்ன சொல்றது, எப்படிப்பட்ட ட்ரெஸ்ல வரணும், ட்ரெஸ் கோடு எப்படி இருக்கணும், மூக்குத்தி போடலாமா, கம்மல் போடலாமா. இப்ப எப்படி இருக்குன்னா ரொம்ப கேலி குத்தா இருக்கு. மூக்குத்தியில இல்லாம பிட்டு எடுத்துட்டு போக முடியும், கம்மல்ல இல்லாம பிட்டு எடுத்துட்டு போக முடியும், தலையை கம்ப்ளீட்டா அவுத்து போட்டுட்டு போயிருங்க. அதே மாதிரி துணிமணி. அப்ப இது எல்லாத்தையுமே நீங்க முதல்லயே தெரிவிச்சிருக்கணும் மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும். என்ன ட்ரெஸ்ல வரணும், எப்படிப்பட்ட ட்ரெஸ், வேஷ்டி சட்டையா, இல்ல மேல வெறும் பனியனா, இல்ல வெறும் டவுசரா, இல்ல பெண்கள் வந்து என்ன போட்டுக்கிட்டு வரணும், கையில வளையல் போடலாமா, காதுல மூக்குத்தி போடலாமா, கழுத்துல செயின் போடலாமா, தாலி போடலாம், தாலியெல்லாம் கழட்டி கொடுத்துட்டு போறாங்க. இது என்ன மாதிரி கல்வித்துறை? இதுக்கு எடுத்துக்காட்டு நம்மளுடைய நான் முதல்ல சொன்ன மாதிரி பள்ளி கல்வித்துறை மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தான் இதனுடைய நிலையில இருக்காரு. அப்ப இவர் இதெல்லாம் சொல்ல மாட்டாரா? முன்னக்கூடியே அந்த கல்வித்துறை இதெல்லாம் பார்க்காதா? ரொம்ப கண்ணிய குறைவா இருக்கு, கேவலமாக இருக்கு. சரியாக கல்வித்துறை, பள்ளி கல்வித்துறை இதை பார்க்கணும், பார்த்து சரியாக நடவடிக்கை எடுக்கணும்.